வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே குரு பகவான் வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் ஒன்பதாம் தேதி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து இப்போ கொஞ்ச நாளில் மிருகசீரிடம் போய் அந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துலேயே வக்ரகதியில் ஒன்பது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து நான்கு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வக்ரகதியில் சஞ்சரிக்கப் போகிறார் ஒவ்வொரு சின்ன பிளானட் மூமெண்ட் கிரக நிகழ்வுகள் எல்லாமே இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகள் மீதும் மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றங்களை கொண்டு வரும் மிகப்பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில் கொண்டு வரும் அப்படியாக இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் மேஷம் முதல் துலாம் ராசி வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி காலபுருஷனுடைய எட்டாம் வீடு கூர்ந்து கேட்டுக்கொள்வது இந்த வீடியோவை பார்க்குறீங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதான் எங்களுக்கு மேலும் மேலும் எங்களுக்கு இன்னொரு இன்ஸ்பயர் பண்ணி மோட்டிவேட் பண்ணி இன்னும் சிறந்த படைப்புகளை சிறந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களையும் உங்கள் வாழ்வியலுக்கு தேவையான அற்புதமான விஷயங்களையும் முன்னேறுவதற்கான என்னென்ன சாத்தியக்கூறுகள் எது நடக்கும் நடக்காதுங்கிற உண்மையை தெளிவாக உறக்க சொல்வதற்கும் பயனுள்ளதாக இருக்கும் தவிர உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா தயவு கூர்ந்து இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபாலோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவானது கட்டாயம் ஒவ்வொரு விருச்சிகராசி என்பர்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் விருச்சிகம் எட்டாவது வீடு காலபுருஷனுடைய எட்டாம் வீடு செவ்வாய் பகவானுடைய பெண் வீடு என்று அழைக்கப்படக்கூடிய விருச்சிக ராசி இங்கே விசாகம் அனுஷம் கேட்டை மூன்று நட்சத்திரங்கள் வரும் இதில் விசாகம் மட்டும் உடைபட்ட நட்சத்திரமாக வரும் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து ஆரம்பிச்சு அனுஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் முடிய விருச்சிக ராசியில் வருகிறது இந்த விருச்சிகம் ரொம்ப அபூர்வமான ஒரு வீடு ஒவ்வொரு விருச்சிகராசி அன்பர்களும் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்டையும் பேப்பர் பேனா எடுத்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு விருச்சிகராசி அன்பர்களும் அபூர்வமானவர்கள் இது உண்மை நீங்கள் அபூர்வமானவர்கள் ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் காலபுருஷ தத்துவப்படி ஒரு உயிரும் ஒரு உடலும் பிரியக்கூடிய ஒரு ஸ்தானம் இது உடல் உறுப்புகள் அப்படின்னு நம்ம தலையிலிருந்து கால் வரைக்கும் எடுத்தா உடல்ல எதை மறைத்து வைப்போமோ அந்த இடத்தை குறிப்பதாகும் உயிர் ஸ்தானத்தை குறிக்கின்ற இடம்தான் விருச்சிக ராசி அப்படியாகவே ஏனோ தெரியல விருச்சிக ராசி என்பர்கள் பல பேர் நூத்துல தொண்ணூத்தி ஐந்து பேர் எல்லா விஷயத்தையும் மறைத்துவே வைப்பார்கள் சராசரியாக பேச வேண்டிய வார்த்தையை கூட பேச மாட்டார்கள் சராசரியாக சொல்ல வேண்டிய விஷயத்தை கூட சொல்ல மாட்டார்கள் நல்லதையும் சரி கெட்டதையும் சரி மனதுள்ளேயே வைத்து நடைபோடக்கூடியவர்கள் தான் விருச்சிகராசினர்கள் அப்படிப்பட்ட விருச்சிகராசினர்களுக்கு இப்போ கிரக சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனி கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறார் உங்களுடைய எதிரி பகான சனி பகவான் நான்காம் வீட்டில் உங்களுடைய அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார் உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் குடிகொண்டிருக்கிறார் உங்களுக்கு ஐந்தாம் வீடு ரொம்ப முக்கியம் ராகு உலக ஆகாதவர் அவர் அஞ்சாம் வீட்டில் குடிகொண்டிருக்கிறார் உங்களுடைய ஏழாம் வீட்டில் மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து சஞ்சரிக்கக்கூடிய குரு குரு பகவான் மே ஒன்றிலிருந்து ரிஷபத்தில் இருக்கிறார் தற்சமயம் ரோகிணியில் ஒரு மிருகசிரீடு நட்சத்திரத்துக்கு போய் வக்ரமாக போகிறார் ஒன்பதாம் தேதி அக்டோபர்லேருந்து எப்பவுமே குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு பலம் அதிகம் இதனால் ஏப்ரல் முப்பது வரை உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவத்தில் மறைந்திருந்த குரு பகவான் மேஷ ராசியில் மே ஒன்று அன்னைக்கு கரெக்டா பிரவேசமாகி ரிஷபத்திற்கு வந்துவிட்டார் அது நல்லது குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது யோகம் ஆனால் உண்மையை தான் நம்ம பேசணும் குரு இருக்கின்ற இடத்தை விட அவர் பார்க்கின்ற பார்வைக்கு பலம் அதிகம் அந்த விதத்தில் உங்கள் ராசியை அவர் பார்த்து கொண்டே தான் இருக்கப் போகிறார் ஆனால் நேர்கதியில் இருக்கக்கூடிய குரு பார்வைக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பார்வைக்கும் என்ன வித்தியாசம் இதை பற்றி தான் நம்ம தீபா போகிறோம் அதுக்கு முன்னாடி உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருக்கிறார் உங்களுடைய லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறார் அதனால என்னன்றதெல்லாம் பார்ப்போம் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நீங்கள் வீடு நிலம் இது மாதிரி விஷயங்கள்லாம் போனால் அதில் ஏதாவது கோளாறுகள் செய்வார் டாக்குமெண்ட் உங்களுக்கு பிடிக்காத டாக்குமெண்ட்டில் நீங்கள் கையெழுத்து போட்டு அதில் மாட்டிக்கிற மாதிரியான அமைப்புகளையும் செய்வார் இதை தவிர ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை பிறந்த குழந்தைகளுக்கு ஏதாவது உடல் உபாதையோ இல்லை படிப்பிலிருந்து டைவர்ஷனோ இல்லை சிதறல்களோ மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையோ அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நீங்கள் வேலை செய்கின்ற இடத்துல கொஞ்சம் குடசலை கொடுப்பார் பிரச்சனைகளை தருவார் என்னென்னா நிம்மதியாக வேலை செய்ய மாட்டானுங்க சரி அவங்கள்ட்ட நீங்கள் பிரச்சனை பண்ணலனா கூட உங்கள அவங்க நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க என்னேயும் பின்னாடி நொட்டு டொட்டு டொட்டுன்னு தொட்டிகிட்டே இருக்குது நீங்களும் இல்லாமல் அவனுங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க ஆனால் அவங்களுக்கு கெடுதல் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க வேலை செய்கிற இடத்துல ஆஃபீஸில் இந்த ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த காசிப்பிங் இந்த பின்னாடி பேசுறது பேக் ரீடிங் இதெல்லாம் இருக்கும் இதுக்கெல்லாம் அடுத்தது குரு நல்ல வேலை மே ஒன்றாம் குரு நம்மள பார்க்குறாருப்பா ஆப்பாடா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும்போது வெறும் நாலு மாதம் மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அஞ்சு மாதம் அக்டோபர் ஒம்பதுலேருந்து குரு வக்ரகதி அடைகிறார் இந்த வக்ரகதியானது என்ன பண்ணும்போது ஒரு கிரகமானது நேர்கதியில் பொழுது நமக்கு நல்லது செய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா அவர்கள் ரெட்ராக்ரேட் ஆன்டிக்ளாக்வைஸ் வக்ரகதி அடையும் பொழுது நமக்கு டபுள் மடங்கு தீய பலன்கள் செய்வார்கள் அல்லது நல்ல பலன்களை நிறுத்துவார்கள் ஒரு கிரகம் நமக்கு தீய பலன்கள் செய்கிறார்கள் என்றால் அவர் வக்ரகதி அடையும் நல்ல பலன்களை செய்வார்கள் இதுதான் இப்போ ஏழாம் இடம் ரிஷபத்துக்கு குரு ஆகாதவராக இருந்தாலும் குரு பார்க்கின்ற பார்வைக்கு தான் அதிகம்ன்ற வகையில் உங்களுக்கு ராசியை பார்க்கும் பொழுது நல்லது செய்வார் ஆனால் அவர் வக்ரகதி அடையும் பொழுது கொஞ்சம் பலன்கள் மாறும் எப்படி நீங்க விருச்சிக ராசியில் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க மாணவ மாணவியர்கள் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதில் ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கும் குரு வக்ரகதி பொழுது இன்னும் சற்று டைவர்ஷன் ஏற்படும் அதே சமயத்தில் ஏற்கனவே லவ் பண்ண மேரேஜ் நின்னாலும் வருஷக்கணக்காக மேரேஜ் நடக்கலைன்னாலும் பட்டு நடந்துடும் அதே சமயத்தில் இந்த குரு பகவானுடைய இந்த வக்ரகதியானது உங்களுக்கு விதத்தில் குழந்தைகளுக்கு நீங்கள் சொன்ன பேச்சை கேட்க மாட்டாமல் அடம் உங்களுடைய பெற்ற குழந்தைகள் அதுதான் நாலாவது பாயிண்ட் என்னென்னா பணம் கைக்கு வர மாதிரி இருக்கும் நாளைக்கு அது வராது திடீர்னு ஒரு ஒரு வாரம் கழிச்சு அதிகமாக பணம் வரும் இப்படியான வேலைகளை செய்யும் அல்டிமேட் ரிசல்ட் எண்டு பாயிண்ட் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் முடியும் ஆனால் ஒரு நடுவில் ரெண்டு ஜர்க் இருக்கும் நடக்கவே நடக்காதுன்ற ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ரெண்டு ஜர்க் இருக்கும் ஆனால் ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும் இதை தவிர உங்களுடைய ஏதாவது ஒரு பிளான் வச்சுருக்கீங்க கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க ஒரு ஸ்தலத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க கரெக்டா அன்னைக்கு உங்களுக்கு லீவு கிடைக்காது சரி லீவ் கிடைக்காதுன்னா ஏதாவது வீட்டில் உடம்பு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் இது எல்லாத்துக்கும் மீறி என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா எதிர்பாராத பண வரவு இருக்கும் எதிர்பாராத பொருள் வரவு இருக்கும் எதிர்பாராத உயர்வுகள் சில ப்ரமோஷன்ஸ் இன்சென்டிவ்ஸ் கரியரில் டெவலப் பண்ணிருக்கும் எதிர்பாராத திருமணங்கள் நடக்கும் எதிர்பாராத பல சர்ப்ரைஸ் நல்ல விஷயங்களில் நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கும் இப்ப சில பிரச்சனைகளை பற்றி பேசணும் அதுக்கெல்லாம் என்ன தீர்வுனா முதல் தீர்வானது குரு காயத்ரி மந்திரம் யூடியூப்லயே இருக்கு இந்த குரு காய காயத்ரி மந்திரமானது ஓம் வஜாய வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் நூற்றி ஒரு முறை தினமும் சொல்ல வேண்டும் இரண்டாவது குரு ஸ்தலங்களுக்கு சென்று வர வேண்டும் ஆலங்குடியில் இருக்கு தஞ்சை மாவட்டத்தில் மூன்றாவது குருமார்களை வணங்க வேண்டும் ஆஞ்சநேயர் ராகவேந்திர சுவாமி சாய்பாபா போன்ற குருமார்களை வணங்க வேண்டும் நான்காவது இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பெற்ற அப்பாவை நல்லா பார்த்துக்கணும் அவர்தான் முதல் குரு உங்களுக்கு இந்த நாளையும் செய்யும் பொழுது ஏற்கனவே நம்ம பேசின கெட்ட விஷயங்கள் எல்லாம் அப்படியே படிப்படியாக கம்மியாகி இல்லாமையே போய்டும் ஆக ஒட்டுமொத்தத்தில் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை செய்ய தான் வருகிறது திடீர்னு நடக்கும் அதுதான் வித்தியாசம் ஆனால் ரெண்டு ஸ்பீட் பிரேக்கர் ரெண்டு ஜர்க்கு கொடுத்து தான் அது நடக்கும் நூறுரூவா கிடைக்கிற இடத்துல இரநூறுவா கிடைக்கும் ஆனால் சில கஷ்டங்களுக்கு பிறகு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கொள்கிறோம் என் உயிரினம் மேலான ராசி அன்பர்களே அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்